ஆடியில சேதி சொல்லி அவனியில் தேதி வச்சு சேதி சொன்ன மன்னவருதான், எனக்கு சேதி சொன்ன மன்னவருதான். சொன்ன சொன்ன நெத்தியில குங்குமத்தை வச்ச மன்னவர் மன்னவருதான், அழகு மன்னவர் மன்னவருதான்.
என்னடி ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரி இருக்கு, என்ன விஷயம்? பாட்டு சத்தம் காது கிழிக்குது.
ஒண்ணும் இல்லக்க.
சும்மா நடிக்காதடி. நேற்று நடந்ததை நினச்சிதானே உள்ளுக்குள்ள பூரிச்சு போய் கிடக்க. எல்லாம் இன்னும் 2-3 நாளைக்கு தான். அப்புறம் இந்த ஆத்தாருமே புரிஞ்சிடும் அவனுக்கு. என்னமோ நேற்று உன் புருஷன் உனக்கு சப்போர்ட் பண்ணிட்டான்னு சும்மா ஆடிக்கிட்டு அலையாத. ஆயிரமே இருந்தாலும் அவன் நேற்று தான் உனக்கு புருஷன். பிறந்ததுலேருந்தே எனக்கு புல்லடியே.
எத்த நான் அப்பெல்லாம் ஒன்றும் சொல்லலை.
உன் நினப்பு எதுவும் இங்கே பழிக்காது. பழிக்கவும் விட மாட்டேன்.
அத்தை.
அட மாப்பிள்ளை, கிளம்பிட்டீங்களா?
எல்லாம் இவனால வந்தது. இவனை பத்தின உண்மை மட்டும் வெளியே வரட்டும், அப்புறம் இருக்கு. இன்னைக்கு இவன் எங்க போறாங்கிறத நான் கண்டுபிடிக்கிறேன்.
மாப்பிள்ளை நல்லா சாப்பிட்டீங்களா?
அதெல்லாம் நல்லா ஆச்சுத்த.
ஆ சரி மாப்பிள்ளை, சரி மாப்பிள்ளை. மாப்பிள்ளை நேற்று மதியே இன்னைக்கு உங்களுக்கு சூடா சமைச்சு மதிய வேலையில நானே ஆஃபீஸ்க்கு கொண்டு வந்து கொடுக்கட்டா?
ஐயோ, என்ன கிளவி காரியத்தையே கிடக்க பாக்குது. நேத்து ஒரு நாள் சமாளிக்கவே உயிர் போய் உயிர் வந்துருச்சு. இன்னைக்கு கையோட சோத்த மூட்டையே தூக்கிட்டு போக வேண்டியதான். சோறு இல்லாம பட்டினி கிடந்தாலும் கிடக்கலாமே தவிர இந்த கிளவி ஆபீஸ் பக்கம் விட்டக்கூடாது.
இவன் கெட்ட கேட்டுக்கு சாப்பாடை மதியத்துக்கு வர கொண்டு போவாங்களாம். ஆனா கிளவி ஆபீஸ்ல போய் தானே சாப்பாடு கொடுத்துட்டு வந்திருக்கு. எப்படி சேகர் பையன் அப்படி சொல்றான், கிழவி இப்படி சொல்லுது, உண்மை என்னன்னு விஷயம் விளங்கலையே.
என்ன மாப்பிள்ளை சரிதானே?
ஐயோ அத்தை, உங்களுக்கு எதுக்கு வெட்டி அலைச்சல் தேவையில்லாம? நானே இப்ப கையோட எடுத்துட்டு போயிடுறேன்.
மாப்பிள்ளை அதெல்லாம் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வீட்டில் சும்மா தானே கழுத கிடக்கேன். உங்களுக்கு சோறு கண்டு வரதுல எனக்கு ஒரு விஷயமே கிடையாது. நான் மதியமே எடுத்துட்டு வந்து தரேன்.
எதுக்கு பையன் பம்முறான்? சோறு எடுத்துட்டு வந்தாரேன்னு சரிங்க வேண்டியதானே. சம்திங் ராங், எங்கேயோ இடிக்குதே.
ஐயோ கிளவி விடாம கேக்குதே, ஏதாவது சொல்லி சமாளிடா கோபாலு. அது வந்து நான் இன்னைக்கு ஆபீஸ்ல தான் இருப்பேன்னு தெரியல, சைட்ல எல்லாம் கொஞ்சம் வேலை இருக்கு, அதனால அங்க இங்க போற மாதிரி இருக்கும். கழுத நாங்க இருந்தாலும் உங்களை வான்னு சொல்லிடுவேன். நம்ம ஆபீஸ் நீங்க எப்ப வேணா வரலாம் போகலாம். நான் அங்க இங்க போற வாசி அன்னைக்கே அந்த செக்யூரிட்டி பையன் என்னென்னமோ பேசி வச்சுட்டான். அதான் சொல்றேன், தேவையில்லாம எதுக்கு நீங்க அலைஞ்சுக்கிட்டு கையோட கொடுத்தீங்கன்னா எடுத்துட்டு போயிருவேன்.
சரி மாப்பிள்ளை, நீங்க சொன்னா சரியாதான் இருக்கும். நிம்மி நிம்மி மாப்பிள்ளை கிளம்பிட்டாரு பாரு, சோத்தை எடுத்துட்டு வாடி. ஆ வரேன் வரேன். இந்தாம்மா. அடி என்கிட்ட எதுக்கு கொடுக்குற? அத்தா கிட்ட கொடுத்து வழி அனுப்பி விடுடியே. ம் மூஞ்சி இப்படி வச்சுக்கிட்டா வழி அனுப்புறது? நல்லா சிரிச்ச மாதிரி வச்சுட்டு போயிட்டு வாங்க அத்தான்னு சொல்லி வழி அனுப்பு. இவன் கிட்ட கேட்டுக்கு அது ஒண்ணுதான் குறைச்ச. ம் இந்த அம்மா வேற பார்த்துக்கிட்டே இருக்கு. சிரிப்போம்.
என்ன இவன் முகமே சரியில்லை, ஏதோ தப்பா இருக்கு. ஆத்தால பார்த்தா சிரிக்கிறா, அந்த பக்கம் பார்த்தா முறைக்கிறா, என்னமோ இருக்கு விஷயம். ஒருவேளை சேகர் மாமா சொன்னது உண்மையா இருக்குமா?
அத்தா இந்தாங்க, சாப்பாடு மிச்சம் வைக்காம சாப்பிடணும் சரியா?
அடடா, நம்ம பொண்டாட்டியே நடிப்புல அடிச்சுக்க ஆளே இல்லப்பா. சரி நிம்மி, நீ சொன்ன மாமா வச்சுட்டு வருவேனே. அத்தா நீ கொடுக்குற அம்புட்டையும் சாப்பிட்டுட்டு தான் வருவேன், கொடு.
நிம்மி, அந்த அவுச்ச முட்டையை வச்சியா? ஆ வச்சேம்மா வச்சேன்.
அத்தை அப்ப நான் வரட்டா?
ஆ வாங்க மாப்பிள்ள வாங்க.
நிர்மலா வரட்டுமா?
வாங்கத்தான், பார்த்து போயிட்டு பத்திரமா வாங்க.
அத்தை வரட்டுமா?
போயிட்டு வாங்க மாப்பிள்ள.
அத்தை வரட்டுமா?
மாப்பிள்ள
அத்தை ஆட்டோக்கு.
வெட்டி பைய வெறும் பைய, ச்சே மானத்தை வாங்குறான். ஐயோ மாப்பிள்ள அதை மறந்துட்டேன் பாத்தீங்களா? வண்டியை சர்வீஸ் கூட்டிருக்கீங்கல்ல, சம்பளம் வேற இன்னும் போடல, மறந்துட்டேன் மறந்துட்டேன். இருங்க ரூபா நானே தரேன். இந்தாங்க மாப்பிள்ள, பார்த்துக்கு பத்திரமா செலவு பண்ணு.
ஆ thanks sir. எல்லாத்தையும் கணக்கு வச்சுக்கோங்க. எல்லாம் சம்பளம் வந்தோடனே வட்டி முதலமா உங்கள்கிட்ட கொடுத்துருவேன்.
இருக்கட்டும் மாப்பிள்ள இருக்கட்டும். முடிஞ்ச அளவுக்கு வண்டியை சீக்கிரமா எடுத்துருங்க. ஏன்னா உங்களுக்கு வண்டி வாங்கி கொடுத்து நீங்க ஆட்டோல போயிட்டு வந்தா நல்லா இல்லை பாருங்க.
ஆ சரி அத்தை, சரி அத்தை.
ஐயோ வண்டி விஷயம் வேற தெரிஞ்சுட்டா என்ன நடக்குமோ தெரியல.
எதையுமே நம்புற மாதிரி இல்ல. லட்ச ரூபா சம்பளத்துக்கு வேலைக்கு போறவனுக்கு ஆட்டோக்கு கூட காசு இல்லையா? என்னடா இது, இருந்த புல்லட்டையும் காணோம், எல்லாமே இடிக்குதே, ஒன்னோட ஒண்ணு சேரலையே, என்னமோ தப்பா இருக்கு. விஷயம் என்னன்னு கண்டுபிடிச்சே ஆகணும். இவன் கிளம்பட்டும், பின்னையே நம்மளும் கிளம்பிடுவோம். வசந்தி உமாலாம் ரெடியா இருக்காங்களான்னு தெரியல. முதல்ல அவர்களுக்கு ஒரு போனை போடணும்.
சரி அத்தை, அப்ப நான் வரேன்.
ஆ சரி மாப்பிள்ள சரி, பாய் மாப்பிள்ள.
ஆ வரேன் அத்தை. பாய் நிம்மி.
பாய் பாய். பாத்தியடி மருமக எம்பிட்டு ஜம்முன்னு வேலைக்கு போறாருன்னு. போக போக பாரு, வெற்றி மேல வெற்றி தான். அடிக்கி என் மாப்பிள்ளை பத்தியா எம்பிட்டு நல்லா வேலைக்கு போறாருன்னு. மாசம் 1 லட்ச ரூபா சம்பளம். உன் குடும்பத்துல யாராவது 1 லட்ச ரூபா பணத்தை மொத்தமா பார்த்துருப்பீங்களா?
எத்த தேவையில்லாம என் குடும்பத்தெல்லாம் வம்புக்கு இழுக்காதீங்க.
இந்த ராசத்துக்கு ஒன்றும் கரைச்ச இல்லை. பாடி பா, என் மாப்பிள்ளை கால் தூசிக்கு நீங்கெல்லாம் ஈடாக மாட்டீங்க. வா நீ போவோம். சரியா சொன்னம்மா.
முதல்ல இவளுகளை போனை போட்டு அந்த பார்க்கு கிட்ட வர சொல்லணும். இன்னைக்கு விஷயம் என்னன்னு தெரிஞ்சாகணும். ஏண்டி வசந்தி, என்னடி இது, இங்க எதுக்கு நம்மள கூட்டிட்டு வந்த? எக்கா எல்லாம் விஷயமாதான்க்கா. அடி, உன் புருஷன் அந்த கோபால பையன் பார்க்ல தான் தூங்கிட்டு இருக்கதா சொன்னாரு. நீ என்னன்னா இங்க கூட்டிட்டு வந்து நிறுத்திருக்க? வாடி பார்க்குக்கு போவோம். அங்க இருந்தாதான் கையும் களவுமா புடிச்சிடலாம் நினைச்சா நீ என்னமோ வெட்டி அவன் நேரத்தை போக்கிட்டு கிடக்க. ஆமா வசந்தி, இங்க எதுக்கு கூட்டிட்டு வந்த? இது என்ன இடம்? ஏதோ ஆபீஸ் மாதிரி தெரியுது. ஐயோ அக்கா, உமா உனக்குமா புரியல இது எந்த ஆபீஸ்? தெரியலையே, எல்லாம் படிச்சவங்க வேலை பார்க்குற இடம் மாதிரி தெரியுது. இங்க நமக்கு என்ன வேலை? ஏக்கா உங்க வீட்டு மாப்பிள்ளை அதான் அந்த கோபாலு வேலை பார்க்கறதா சொன்னான் தெரியுமா? அது இந்த ஆபீஸ் தான். இந்த ஆபீஸா? ஏண்டி இம்புட்டு பெரிய ஆபீஸ்லயே அவன் வேலை பார்க்கறான்? ஏக்கா அவன் பாக்குறானா பாக்கலையான்னு இனிமேல தானே விஷயம் தெரியும். முதல்ல இங்க விசாரிப்போங்க்கா. அட வசந்தி சூப்பர்டி, நல்ல ஐடியா தான். அதான் உமா, நேத்து உன் மாமியார் சொன்னாங்க பாத்தியா, என்னமோ பெரிய ஆபீஸ் கண்ணாடி வச்ச மாளிகைன்னு. அதெல்லாம் வச்சு என் புருஷங்கிட்ட கேட்டு பார்த்தேன். அந்த ஆளு தான் இந்த ஆபீஸ்ன்னு நேற்று குடி போதையிலே உளர்னாரு. அதான் ஒரு எட்டு என்ன ஏதுன்னு பாத்துருவோம்னு வந்துட்டேன். ஏண்டி அப்ப இந்த கோபால பையன் இங்கதான் வேலை பாக்குறானா? அக்கா அவன் இங்க வேலை பாக்குறானா பாக்கலையான்னு இனிமே தானே தெரிஞ்சுக்கணும். இருங்க.
இன்னைக்கு என்ன உண்மைங்கிறது தெரிஞ்சுக்குவான். ஆமாண்டி உமா, இன்னைக்கு உண்மை என்னன்னு கண்டுபிடிச்சிட்டு உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு தான் வீட்டுக்கு போறோம். அதுங்க அலம்பு தாங்கல. இன்னைக்கு மட்டும் விஷயம் வெளியே தெரியட்டும், என் மாமியாருக்கு முன்னாடி அவன் முகத்திலே என்னை கிழிச்சு காட்டுறேன்.
ஏம்மா, யாரும்மா நீங்க ஆபீஸ்ல வந்து சத்தம் போட்டுக்கிட்டு?
அண்ணா என்ன கோச்சுக்காதீங்கண்ணே.
ஏம்மா, முதல்ல யாருன்னு சொல்லுங்க. சும்மா அண்ணங்க என்னங்கிறதெல்லாம் வேணாம். வேலை நேரத்துல இங்க என்ன பண்றீங்க?
அண்ணா கோவப்படாதீங்கண்ணே. இங்க எங்களுக்கு தெரிஞ்சவர் ஒருத்தர் வேலை பார்க்குறாரு, அதான் ஒரு எட்டு அவரை பார்த்துட்டு போலான்னு வந்தோம்.
ஏம்மா, அதுக்குன்னு நீங்க பாட்டுக்கு எல்லாம் உள்ள புந்துருவீங்களா? பெரிய அதிகாரிங்கெல்லாம் வர நேரம் ஆயிடுச்சு. ஆள் ஆளுக்கு உள்ள நுழைய முடியாது. எல்லாம் இடத்த காலி பண்ணுங்க. எதா இருந்தாலும் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தான் வரணும்.
அண்ணே அண்ணே கோச்சுக்காதீங்கண்ணே, ரொம்ப அவசரம், அதனால தான்.
ஏம்மா, அதான் தெளிவாக சொல்லிட்டேன்ல, என் கையில் ஒன்றும் இல்லை. ஆஃபீஸில் யாரையும் உள்ளே விட்டது மட்டும் எனக்கு தெரிஞ்சிச்சு என் வேலையே போயிடும். சொன்னா கேளுங்க, எல்லாம் முதல்ல வெளியே போங்க.
தம்பி தம்பி அப்படி சொல்லாதையா, நாங்கள் ரொம்ப தூரத்துல இருந்து வரோம், முக்கியமா ஒருத்தரை பார்க்கணும், பார்த்துட்டு உடனே போயிருவோம்யா.
ஏம்மா, எதா இருந்தாலும் இப்போ பார்க்க முடியாது. யாரா இருந்தாலும் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தான் நீங்கள் வரணும். முதல்ல வெளில போங்க. எல்லாரும் வர நேரமாச்சு, போங்க சொல்றேன்ல. இப்போ போறீங்களா என்ன?
சரிண்ணே சரிண்ணே, நாங்கள் போயிடுறோம். உமா மல்லிகாக்கா வாங்க. இல்லை வசந்தி, அதான் சொல்றேன்ல, வாங்க என் கூட வாங்க.
ச்சே, அப்பப்போ யாராவது வந்து நம்மள உசுர் எடுக்கிறாங்க. நேற்று என்னன்னா ஒரு கிளவி வந்துச்சு, இன்னைக்கு என்னன்னா இந்த மூணு பொம்பளைங்க வந்திருக்காளுங்க. என்னமோ ஆளாளுக்கு வந்துட்டு போறதுக்கு இது என்ன சத்திரமா? ம்.
அக்கா நீங்க சொன்னது சரிதான்க்கா, நம்ம இங்க வந்திருக்கவே கூடாது, பார்க்லயே போய் பார்த்துக்கலாம் வாங்க. இல்லடி வசந்தி, நம்ம இங்க வந்ததுதான் சரி. ஆயிரமே நம்ம பார்க்ல போய் உண்மையை கண்டுபிடிச்சாலும் அவன் ஏதாவது சொல்லி சமாளிப்பான். இங்க இருக்க 4 பேர் அவன் இங்க வேலையில இல்லைன்னு சொன்னா தானே நம்ம தைரியமா போய் பேச முடியும். அக்கா என்னக்கா பண்றது, இங்கதான் யாரையுமே பார்க்க கூடாதுன்னு சொல்றாங்களே, இங்க இருந்து அசிங்கப்படுறதுக்கு வாங்கக்கா போயிடலாம். இல்ல வசந்தி, இன்னைக்கு உண்மை தெரியாம இந்த இடத்த விட்டு நான் போறதா இல்ல. அது வரைக்கும் நான் இங்க இருந்து எந்திரிக்க மாட்டேன். ஆமா அக்கா சொல்றது சரிதான், நானும் இங்கே அக்காவோட தான் உட்கார போறேன். ஐயோ ரெண்டு பேரும் என்ன இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? அந்த செக்யூரிட்டி மட்டும் பார்த்தா நம்மள வெளியே தள்ளி கதவை சாத்திடுவான். எக்கா இதெல்லாம் தேவையா சொல்லுங்க? என்ன நடந்தாலும் சரி இந்த இடத்த விட்டு நான் எந்திரிக்கிறதா இல்ல.
ஏம்மா, நீங்க எல்லாம் இங்க என்ன பண்றீங்க? உங்களை போக சொல்லி எம்பிட்டு நேரம் ஆகுது. வாசல்லே பட்டறையை போட்டு உக்காந்துட்டீங்களா? உங்களோட ஒரே ரோதனையா போச்சு.
ஐயோ தம்பி கோச்சுக்காதையா, கிளம்பிடுறோம். அக்கா வாங்க அக்கா போலாம். இல்ல வசந்தி, இன்னைக்கு உண்மை தெரியாம நான் எங்கேயும் வரதா இல்ல.
இப்ப மரியாதையா போறீங்களா இல்லையா? இல்ல போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி வர வைக்க வேண்டியதா இருக்கும்.
ஐயோ தம்பி அப்படி எதுவும் பண்ணிடாத, ஒரு முக்கியமான சொல்லி அதான் அக்கா இப்படி கோவமா உட்காந்துருக்காங்க, நான் பேசி கூட்டிட்டு போயிடுறேயா.
ஏம்மா,
ஆளுங்கெல்லாம் வர லேட் ஆயிடுச்சுமா. ஓனர் வந்தாரு, என்ன உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாரு. முதல்ல உன் கூட்டாளியெல்லாம் கூட்டிட்டு கிளம்புமா, கிளம்புமாங்கிறல்ல.
நான் எங்கேயும் கிளம்ப மாட்டேன். உண்மை தெரியாம நான் எங்கேயும் போறதா இல்ல. ஆமா, அக்கா சொல்றதும் சரி, நானும் எங்கேயும் போறதா இல்ல.
செக்யூரிட்டி, என்ன இது?
ஐயோ sir.
What nonsense this is? Office வாசல்ல யார் இப்படி வந்து உட்காந்துட்டு இருக்குது? என்ன நடக்குது இங்க?
சார், நான் எம்பிட்டும் சொல்லிட்டேன். ஆனால் இவங்க யாருமே கேட்குற மாதிரி தெரியல. ஏதோ பிரச்சனை பண்ணணுன்னே வந்து உக்காந்துருக்க மாதிரி தெரியுது.
அப்போ போலீஸ்க்கு ஃபோன் பண்ணிட வேண்டியதான்.
ஐயோ ஐயா, அப்படி எதுவும் பண்ணிடாதீங்க.
ஏம்மா, வேலை நேரத்தில் வந்து பிரச்சனை பண்ணா போலீஸை கூப்பிடாம என்னம்மா பண்ணுவாங்க?
ஐயா, உங்களை பார்த்தா ரொம்ப நல்ல ஒரு மாதிரி தெரியுது. எங்களுக்கு இந்த ஒரு உதவி மட்டும் பண்ணுங்களேன்.
என்னம்மா, ஏதாவது வேலை கீழே வேணுமா?
ஐயா, அதெல்லாம் ஒண்ணு வேணாயா. எங்க வாழ்க்கையில ஒரு முக்கியமான விஷயம் உங்களால இன்னைக்கு நடக்கணும்னு இருக்கு. ஒரே ஒரு விஷயத்துக்கு மட்டும் பதில் சொல்லுங்கய்யா. உங்க கம்பெனில கோபாலுன்னு ஒருத்தன் வேலை பார்க்கறானா இல்லையா?
கோபாலா? செக்யூரிட்டி, கோபாலுன்னு நேத்து கூட நீ கேட்டில்ல?
ஆமையா, நேற்று கூட ஒரு வயசானம்மா வந்தாங்க. அவங்களும் கோபால்னு ஒருத்தர் தான் தேடிட்டு வந்தாங்க.
தம்பி, அது என் மாமியார் தான் நினைக்கிறேன். அந்த பையனுக்கு சாப்பாடு கட்டிட்டு வந்தேன், நேத்து வந்துச்சு. ஆனா நேத்து அவங்கள பார்த்து சாப்பாடு கொடுத்துட்டு வந்த மாதிரி தானே சொன்னாங்க. அப்ப கோபால் இங்கே தான் வேலை பார்க்கறானா?
அட அம்மா, நீங்க வேற. கோபாலுங்கிற பேர்ல யாருமே இல்லைன்னு தான் நேற்று அந்த கிழவிக்கிட்டையும் சொல்லிவிட்டேன். அந்த வயசான அம்மா சொல்ல சொல்ல கேட்காம என்கிட்ட வறண்ட இழுத்துட்டு இருந்துச்சு. இன்னைக்கு வறண்ட இழுக்க நீங்க வந்திருக்கீங்க. ச்சே, உங்களோட ஒரே ரோதனையா போச்சு.
என்ன, அப்படி யாரும் வேலை செய்யலையா?
ஏம்மா, நீங்க சொல்ற பேர்ல யாரும் இங்க வேலை செய்யல. இனிமே அவனை தேடி யாரும் வர வேலை வேணாம். உங்களுக்கு வேணுங்கிற விஷயம் தெரிஞ்சிருச்சுல, இடத்த காலி பண்ணுங்க.
ஏன் நிஜமா தான் சொல்றீங்களா? நல்லா யோசிச்சு சொல்லுங்க.
ஏம்மா, எத்தனை வாட்டிம்மா சொல்றது? அப்படியெல்லாம் இங்க யாரும் இல்லை, இடத்த காலி பண்ணுங்க.
ஐயா ஐயா, எனக்கு ஒரே ஒரு உதவி. இதே மாதிரி யார் வந்து கேட்டாலும், யார் முன்னாடியே கேட்டாலும் இங்க அப்படி ஒருத்தர் வேலை பார்க்கலன்னு சொல்லுவீங்களா ஐயா?
ஏம்மா, நீ இல்லை, 100 பேர் வந்து கேட்டாலும் வேலை பார்க்காதவன பார்க்கலன்னு தானே சொல்லுவாங்க. கோபாலுங்கிற பேர்ல இங்கே யாரும் வேலைக்கு இல்லைம்மா. முதல்ல இடத்த காலி பண்ணுங்க. செக்யூரிட்டி, சீக்கிரம் கிளியர் பண்ணு.
ஆ, அதான் சொல்லிட்டாங்களே, இடத்த காலி பண்ணுங்க.
சரிப்பா, இனிமே எங்களுக்கு இங்க என்ன விஷயம் தெரிஞ்சிருச்சுல. இனிமே அவனை எங்க பார்க்கணுமோ அங்க பாத்துக்கிறோம். நாங்க வரோம்.
முதல்ல கிளம்புங்க. இனிமே யாரும் இந்த பக்கம் வரக்கூடாது.
மாப்பிள்ள இருடி, இன்னைக்கு இருக்கு உனக்கு.